தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக மூத்த தலைவர் காலமானார், அறிவாலயத்தில் துக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக மூத்த தலைவர் காலமானார், அறிவாலயத்தில் துக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக மூத்த தலைவர் எல் கணேசன் காலமானார். இவர் திமுகவின் மூத்த தலைவர். இவருடைய வயது தொண்ணூத்தி ரெண்டு. வயது மூப்பால் இன்று அதிகாலை காலமானார். இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் இவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். சட்ட மேலவை உறுப்பினராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் வைகோ மதிமுகவை உருவாக்கிய பொழுது வைகோ பின்னால் சென்றார். மதிமுகவின் அவைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மதிமுக சார்பில் திருச்சி தொகுதியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். வைகோவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கட்சியிலிருந்து விலகி போட்டி மதிமுக என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து பின்பு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்பொழுது திமுகவில் மாநில பொறுப்பில் உள்ளார். அவருக்கு வயது தொண்ணூத்தி ரெண்டு. இன்று அதிகாலை வயது மூப்பால் காலமானார். அவருடைய மறைவு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். அவர் திமுக ஆரம்பகால தலைவர் ஆவார். தற்பொழுது அவர் மாநில பொறுப்பில் இருந்து வந்தார். அவருடைய மறைவால் அறிவாலயத்தில் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது.